சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மேலே தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்மானம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மேலூர் காஞ்சிபுரம் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மாட்டின் உரிமையாளர் மகதீஸ்வரன் சுஜி சுஜின்றா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றல் சிறப்பு பரிசனை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகர்களா? ஐயா என்ற வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
எஜமானி முதலில் நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புலி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜாவை ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கலிலும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி விளையாண்டு கொண்டிருக்கின்ற
தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். என்ன காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சப்ஸ்டியூட் இறங்குறப்ப சப்ஸ்டியூட் இறங்குறவ அண்ணே கையை தூக்கிட்டு இறங்கணும். அண்ணே சப்ஸ்டியூட்ல உட்காருங்க. காயப்பட்ட வீரர் சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கணும். மத்த எல்லாரும் உட்காந்துருக்க.
தயவு செய்து அப்படியே அன்னை சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருக்க ராமகிருஷ்ணனை தயவு செய்து கீழே உட்கார வச்சிருங்க.
அண்ணே உட்கார வச்சிருங்க, சப்ஸ்டியூட்ல உட்கார வச்சிருங்க.
சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு கையை தூக்கி கையை தூக்கிட்டு இறங்குங்க. ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேலத்தூவ தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழமே தஞ்சமென, காலையோடு கொஞ்சமென,
சாமியே அஞ்சு மன, திமிரே நெஞ்சமன, ஆட்டமே வஞ்சமன, உயிரே பிஞ்சுமன, காலையோடு கொஞ்சுமன.
கலராடை உடலேற்றி
அண்ணே சப்ஜூட் உட்கார சொல்லிருக்கே, சப்ஜூட் உட்கார்ந்துருக்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி முறைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
வைக்க
என்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க,
புகழளித்து ஊரடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாளைகால் பாய்ச்சலுடன் நடனம் ஆட
நட்ட நடுக்கல்ல நடுங்கி போக
ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேலத்தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற பொறுத்திருந்து பார்த்த நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டிய மன்னனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீற்றடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினெட்டாம் குடி சுப்பராஜ் நினைவாக நேதாஜி காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் மகதீஸ்வரன் சுகின்றா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாதுன்னு கவனம் விளையாடுற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில்
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு விளங்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா
நாளை மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஆக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டியோட பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்ட வீர் குலைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்கள்.
தமிழன் நாடத்தி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
நாகவேந்த மண்ணிலே காலையில் சிரி சிலிர்க்கின்றது.
சிலு சிலிக்கின்ற ஒற்றை காலையா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருநிற நாயகனுக்கு பெருமை சேர்க்கிறார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினருக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியா இதுல பற்றி எந்த இடத்துல காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் குலவையிட்டால் காலை சதுராடா.
நாங்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சத்தத்தையும் காண நாகனேந்தல்ல. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஆக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காட்டினுடைய உதாரணத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு நலச்சங்கத்தினுடைய உரிமைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருமையோடு இருத்துக் கொண்ட
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றங்களோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
மேல தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது சாதித்தனம்.
இக்களம் இல்லாதவருக்கு எக்கணம் எக்கணம் இல்லை.
வீரம் இல்லாருக்கு ஈக்கள எக்கணமும் இல்லை.
வீரமில்லா நெஞ்சம் பயத்தோடு வெற்றி கொண்ட நெஞ்சமே துணிந்தாரு.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோஷை நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களின் ஊக்கம் மருந்து காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இண்டிவிஜுவல் பெறக்கூடாது, கவனம் இருங்க, சத்து வெளியே போகு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. போய் சப்சிடி உள்ளாடக்கூடாது. அடுத்து உள்ள மாடு விட்டு கவனமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, மிக்க காளையா, ஒரு காளையா, இன்றைய வீரர்
ஒன்பது வீரர்களா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
இன்றைய வீரர் வரலாறு வைக்க போவது ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தரணும்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்த. அடே, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.